எங்க நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் ஆள காணோம். இவன் எங்க போனா? தாத்தா நீங்க பாத்தீங்களா? ஏப்பா இங்க இரு. ஏய் இங்க மேல வேற என்ன சொல்ற? வர முடியாதா? எடா அந்த குச்சியை வர, நீங்க வந்துரு.
அதான் கூட்டத்துல அந்த சின்ன சின்ன குழந்தைங்க இருந்தா தோடு கொலுசு செருப்புலாம் பத்திரம்.
இங்க இரு. இப்ப வரைய என்ன சொல்ற? ஆமாத்தா, கையில கால கொலுசு செயின் எல்லாம் பத்திரம். ஒன்னா நம்பர் திருட்டு பையன் இவன் தான்.
இப்ப சாப்பிட மாட்டேன், இருட்டுல தான் சாப்பிடுவேன்.
ஏய்
<laughs>
இங்க வா, இங்க வா.
ரேஷன் இல்ல, ரேஷன்ல கடையில
ஏய் என்னடா பண்ற?
ஊதிக்காளி டிஷர்ட் பெரிய டிஷர்ட்டா போட்டு வந்திருக்கேன்னா அடியில மண்ணு தெரியுது.
வயித்துக்குள்ள என்னது?
டீச்சர், எங்க வீட்டில் ரேஸ் அரிசி மூட.
என்னது அது? இல்ல ரேஷன் அரிசி மூட்டையா?
ஆமாம் ஆமாம்.
சரி, இவ்வளவு நேரம் எனக்கு ஒண்ணு வேணாம், நீ மூடு.
உங்கள் வீட்டில் என்ன பொன்னிரிசியாக திங்கிறீங்களா? ஆ சொல்லுங்க டீச்சர். மூட முடியாது, மூட முடியாத அளவுக்கு இங்கே பணியே இல்லை. ஆ நீ பண்ணி.
சரி,
ஆ
இவ்வளவு நேரம் ஸ்கூலுக்கு வராம எங்க போன நீ?
ம் இந்த அவன் கூப்பிட்டேன், மதன் ராசு, கம்மா கரைக்கு வாடா அப்படின்ட்டு நான் செவனேன்னு போயிட்டேன்.
என்ன ஊனா? எவன்? எதுக்கு அவரு உன்னை எதுக்கு கூப்பிட்டாரு? வந்து
செக்கு புல்லு இருக்கிறதுனால விட்டுட்டு இல்லைன்னா நொறுக்கிருப்பேன்.
இங்கிட்டு வாங்க டீச்சர்.
ஆத்தாடி.
ஆ இங்கிட்டு வாங்க டீச்சர். சொல்லுங்க டீச்சர். அவர் மதன் ராசு கூப்பிட்டாரு.
சரி,
மதன் ராசு வந்து என்ன கூப்பிட்டாருன்னா, கம்மாக்கரை பக்கத்தில் ஆளே இல்லை வா மாப்பிள்ள அப்படின்னு கூப்பிட்டாரு.
அதை எதுக்கு கூப்பிட்டாரு?
நான் எங்கள் அப்பாட்ட சொன்னேன், மாப்பிள்ளை தானே அத்தமை தானே கூப்பிட்றாரு, போயிட்டு வாண்டாரு.
என்ன சொன்ன? சரி,
போன பொறுத்து தான் தெரியுது பெரிய குரண்டி பம்பு படம் எடுத்து தெரியுதுன்னு.
அத நம்பி நீ போறியே. நீ ஸ்கூலுக்கு வரையில மாடு மேய்க்க வரியா?
நான் மாடு மேய்க்க போக மாட்டேன் டீச்சர்.
உட்காரு, கீழே உட்காரு.
உங்க கீழே உட்காரு.
பேக்க மாதிரி
இந்த பேக் கழுத்துமா டீச்சர், மண்டி ஓட்டுக்கிறேன். வாங்க டீச்சர் வாங்க.
என்ன பண்ற? ஸ்டாப் காரணம் போடு.
தோப்பு கரணமா
மாப்பிள்ள நீ விலகுமா, நீ இங்க வாப்பா. அப்படியே ஏன் மைக்ல பேசுற?
மயிர் மாதிரி டீச்சர்.
அந்த மைக்ல
என்ன சார் நீங்க இருங்க சார்,
சார் பேசக்கூடாது, நீங்க டீச்சர் தான் பேசணும். பல்லுன்னு வேற புதுங்குதாடா ஒரு.
முண்டாத வெளில எடு.
ஆமா டீச்சர் சொல்லுங்க டீச்சர்.
சரி, ஸ்கூலுக்கு டைம் ஆச்சுல, இவ்வளவு நேரம் எங்க போய் ஊர் சுத்தி வந்த?
ஆமா
உனக்கெல்லாம் படிக்கணும்னு என்ன இருக்கா இல்லையா?
எங்க அப்பா சொன்னாரு, இந்த உங்களுக்கு ஒன்று பாடம் எடுக்கிற டீச்சர்த்தே 5 வருஷமா வச்சிருக்கம்டாரு.
என்ன சொன்னாரு? ஏய் என்ன சொல்லிட்டு இருக்க?
நே சிவானே
அப்படித்தான் எங்க அப்பா சொன்னாரு.
அத உள்ள வெளில எடு, வெளில எடு.
வெளியிருந்து எடுக்கணுமா? அப்பனா ஆஸ்பத்திரிக்கு போமா, தர்ம ஆஸ்பத்திரிக்கு.
போ, நீ போ.
ஆமா, அப்பதான் முக்கிட்டு பார்த்தா தான்
<laughs>
ஏ ராமர், அதை கொண்டாங்க.
வாங்க டீச்சர், சொல்லுங்க டீச்சர்.
என்ன சொல்லுங்க, நான் அதை தூக்கி வயித்துக்குள்ள வச்சுட்டு வர்றியே.
டீச்சர் எனக்கு பசிக்கு.
பசிக்குதா? நீ ஸ்கூலுக்கு வந்து லேட்டு இல்ல, உனக்கு பசிக்குது சொல்ற, உனக்கு அந்த ஏத்த மயிரா கேக்குறேன்.
ஆமா டீச்சர். நான் 12 எனக்கு சத்துணவுலாம் வேணாம்.
அப்புறம்
நாங்கள் வீட்டில் எப்பயுமே பால்.
என்னது
ஆ நீ குடிக்க உன்கிட்ட சீம்பால் நான் கேட்கல.
எங்க அவரு கொடுக்குறாரு?
ஆமாம், அதனால டீச்சர் நம்ம ஆமாம்
இரு, ஸ்கூலுக்கு லேட்டா வந்தல, உனக்கு நல்லா படிக்க தெரியுமா?
நல்லா படிக்க தெரியும்.
அப்படியா?
ஆமாம் டீச்சர்.
சரி, ஒண்ணு ஒண்ணு எத்தனை?
1 1 11.
ஒண்ணு ஒண்ணு பண்ணா ஏன் முண்டை? ஒண்ணு ஒண்ணு எப்படி 11 வரும்?
டீச்சர் நீங்கள் லூசு முட்டை மாதிரி பேசுறீங்க.
ஏய், டீச்சரை பத்தி என்ன கேள்வி கேக்குற?
ஏன் டீச்சர் நல்லா யோசிச்சு பார்க்கணும்.
என்ன
நானும் இப்படித்தான் கேட்டார். ஒரு வாத்தியார் வந்து கேட்டார், இந்த பரணி மாதிரி ஒரு வாத்தியார் வந்து கேட்டார், 1 1 எத்தனைன்ட்டு.
என்ன கேட்டாரு?
நான் அப்படி பாக்கெட்டில் கையை ஓட்டிக்கிட்டே இருந்தேன்.
சரி.
அப்படி எண்ணி எனக்கு வந்து கூட்டுகள் பெருக்கல் தெரியாது, அப்படி எண்ணிக்கிட்டே இருந்தேன்.
சரி.
1 2 3 4 5 6 10
ஆமா, அதுக்குள்ள கைவிட்டு நீ என்ன பண்ற?
11.
அது ஓட்ட பைய.
அப்ப கரெக்டு தானே?
அதுக்குள்ள கைவிட்டு என்னடா பண்ற?
ஆமா டீச்சர் 11.
எப்படி என் முண்டை? ஒன்னொன்னு எப்படி 11 வரும்? ஒன்னொன்னு ரெண்டு தானே வரும். நீ என்ன
ஏன் பாக்கெட்டில் கையை விடுங்க.
வா.
என்ன டீச்சர் நீங்க வேற?
என்ன?
ஆமா டீச்சர். டீச்சர் ஏன்னா அடுத்து வந்து வரக்கூடிய
சொல்லுங்க. ம்,
மதுரையவே ஆளக்கூடிய ஸ்ரீ மீனாட்சி வரணும். ஆனா டைம் கிடைச்சா பண்ணியிருக்கலாம்.
என்ன பண்றீங்க?
அதனால நம்ம கொஞ்சம் உரைச்சுக்கிட்டு நம்ம ஆட்டத்துல லேசா கொஞ்சம் மூவ் பண்ணுவோம்ன்றேன்.
அப்படியா?
ஆ சரி, ஓகே ஓகே. ஆ
ஆமா கொஞ்சம் வாங்க
ஏமா பள்ளிக்கூடத்து பையங்கிற ஒரு மாதிரி வாழ அடிக்குது. என்ன
அடி அது எப்படியா? ஆனா எனக்கு ஒண்ணு வரலையே.
உனக்கு வராது.
ஏன் வராது?
பழக்கமா போச்சு.
ஆனா தாத்தா என்ன தாத்தா என்ன இல்ல என்னன்னு கேக்குறேன்.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
ஆத்தி நான் பேசணுமா வேண்டாமா? ஆனா இவள எவ்வளவு நேரம் கழிச்சு அவன் உங்க கூட்டாளி தானே தாத்தா?
யாரு?
அவன் அந்த பையன். இரு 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 இரு, இது என்ன காஸ்டியூமு?
டீச்சர். நீ டீச்சர் வேஷம் போட்ட போதும்ல. இப்ப போடல ஆட்டத்தை குத்தாட்டத்தை எதிர்பார்ப்பாங்கல்ல, குத்தாட்டத்தை எதிர்பார்க்கிறவ போடியா கைதிட்ட.
அப்படி என்ன?
இந்த பொம்பளை பிள்ளை கைதிட்டால அடிக்க வைப்பான். ஒரு உள்ள இல்ல எங்க ஆம்பளை கைதிட்டு வைப்பான்.
பொம்பளை கொலை போடுங்க பாப்பா.
என்ன
அப்புறம் என்ன?
போட்டுருமா ஆட்டத்தை? அடி அத்தோட குடிக்காயோ
ஆத்தோட கொடுக்காயா
அருமருமா வெத்தலையா,
அருமாமி வெத்தலையா
அடி போட்டாலும் சமக்குதில்லை,
போட்டால் சிறக்குதில்லை,
உன்னை போட்டாலும் சமக்குதில்லை.
போட்டாலும் சிறக்குதில்லை.
ஏ போட்டு.
இந்த புள்ள புதுக்கோட்டை
ஏய்
அப்ப தஞ்சாவூர் வெத்தலையா.
ஞாபகப்படுத்த பத்தியா?
ஆமா, அடி மனசு இருந்தா ஆட்டம் நல்லா குடுக்க முடியாது. குமுக்கு குமுக்குன்னு இப்படி இப்படி நிக்கிறேன். உனக்கு மனசு இருந்தா மந்தோப்புக்கு வாடி, இல்ல மல்லா பொண்ணு சொல்லி புட்டு போகு.
போடு அப்படியே.
கொஞ்சம் வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட வெட்கம் இல்ல.
கொஞ்சம் வயசு குமரி புள்ள.
ஆள் தொட்ட பூபதியும் நானடா, இந்த அமர போட்ட பூ. எங்க சித்தப்பா, ஆமா, எங்க சித்தப்பா ஞாபகம் வந்துருச்சு.
என்னது அவரு?
ஆமா, எந்த சித்தப்பான்னு கேட்டா உங்களுக்கு ஞாபகம் புரியும், பக்கமே நான் இருக்க தெரியும். ஆமா, எங்க சித்தப்பா ஞாபகத்தை பத்தி உங்களுக்கு தெரியாதுல்ல.
என்ன சித்தப்பா
ஓடி வந்த சின்ன குட்டி மானம்மா, அதை தேடி வந்த வேடு வரும் நானம்மா. ஓடி வந்த சின்ன குட்டி மானம்மா, அதை தேடி வந்த வேடு வரும் நானம்மா. ஏன் கட்டி மானு, அது இழுத்த மானு, இது சொந்த மானு, ஏன் ஆசை மானு, வாமா அம்மா வாமா வள்ளியம்மா, விவகார ஆகாதம்மா வாமா. அத்தொட்ட பூபதியும் நான் நட, இந்த அமர போட்ட பூபதியும் நான் நட.
ஆள் தொட்ட பூபதி நானடா.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா?
ஒதுங்கி ஒதுங்கி போகாதடி உனக்கு. தனித்தனியா போடுமா?
தனி தனியாவா? வாங்க போடு.
ஆமா, நான் தனி கேட்டுறாச்சு எப்படின்னு.
ஏழை தனித்தனியா போடு.
அப்படியா?
சின்ன பிள்ளை முரட்டுத்தனமா மென்மையா.
முன்னாடி தள்ளி வை.
ஆமா, முரட்டுத்தனமா இல்லாம.
அடி சின்ன சின்ன சீசாவுல நானு சேர்த்து வச்சேன் சீனா போட்டு.
சேர்த்து வச்ச சிக்கனா.
இந்த ஆட்டமா நான் கூட பயந்துட்டேன். சின்ன வயசு சின்ன வயசு சிமர பிள்ளை.
அப்ப இப்படியா? தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி போடு, பேரா பேரா என் தடியடு
தாத்தா தாத்தா கொஞ்சம் பொழிகுடு. ஏய்
போடு. அடி அம்மா அடி பொண்ணுகளா,
ஏமான பொண்ணுகளா,
இளவ தண்டுகளா, அடி நறுக்கி பவனங்களா, என் நவரத்தன மாலைகளா.
போங்களா, மாடுகளா.
எல்லா போடு போட்டுருச்சுல, இந்த போட போட்டு நீ தப்பிச்சு போய் பாரு.
ஏ என்ன
என்ன என்கிட்டே வா
பேசு.
ஏண்டா நீ யார்கிட்ட மோதிரம் தெரியுமா?
சும்மா யார்கிட்ட
ஏய், அவர் பேத்திக்கு நிறைய வித்தா சொல்லி கொடுத்துருக்காரு.
உங்க பேர் என்ன? சிந்துஜாவா? சிந்துஜா. ஏடா இதுட்ட மோதிரம் நீ ஏண்டா?
என்னத்தை செஞ்சு பால் செஞ்சுச்சா என்ன செஞ்சுச்சு?
இருங்க தாத்தா, பேத்தி பேரு கூட தெரியல, நீங்க என்ன தாத்தா?
அருண் தாத்தா.
அடிய அடிய இவளே, அடிய வாழ்க்க பாலாத்த பிறந்தவளே, அடிய அடிய இவளே, அடிய வாழ்க்கை பாலாத்த பிறந்தவளே.
அடியே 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 இவனே ஏவா.
ரெண்டு பேர் யாரு?
வழி நெடுக காட்டு மல்லி.
செருப்பு இருக்காடுறாங்க.
செருப்பு இருக்கா? இந்த பாட்டுக்கு நீ வாசி. கூடி எருவி கொட்டுதே அடிங்கொம்மால.
என்ன சொன்ன? மரியாதை பேசி பழகு.
ஏம்மா ஒன்னே தாமா
ஜாக்கெட் இல்ல ஒரு
சாக்கெட் ஒரு ஓன் ஜாக்கெட்டு கிளிக்க வந்திருக்கேன், நான் ஜாக்கெட் ஓடல.
வா ஓடனே இன்னைக்கு பறக்க விட நான் வந்திருக்கேன் வா.
அப்படி பறக்க வந்திருக்கியா?
நீ அப்படியே
இப்ப போடுற இந்த போடையும் போடு.
யார
அடி இந்த நட போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா?
இந்த நட போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா?
என்னாச்சு? ஆமா, பாவாடை கிழிஞ்சுவோம்ல, அந்த ஒரு ஆட்டம் இந்த வேற இல்ல. அதனால அவங்க பார்க்க லவ் வந்துருச்சுமா.
லவ்வா
ஆமா, எவ்வளவு காதல் தெரியுமா?
மைக் முன்னாடி தள்ளுமா, முன்னாடி தள்ளுமா. விசில் வந்துட்டு இருக்கு, இப்படி தூக்கு ஸ்பீக்கர் மேல. ரைட்டு, இன்னும் இன்னும் தள்ளு முன்னாடி. ரைட்டு, அப்படி
அந்த சிம்மி நான் உங்களுக்கு நினைச்சேன் எப்படின்னு தெரியுமா?
நினைச்சி எப்படி?
என் ஊரா பிள்ளை விட்டு பாவாடையை தூக்கு நீ பாக்குறதுக்கு ஓகே நோக்க. செம்மீனே செம்மீனே செம்மீனே
உன்கிட்ட சொன்னேனே,
செவ்வந்தி பெண்ணுக்கும் சிங்கார கண்ணுக்கும் கல்யாண மாலை கொண்டு வாய்.
செம்மீனே செம்மீனே உன்கிட்ட சொன்னேனே,
மலைஜாதி பெண்ணுக்கும் மலைவாழை கண்ணுக்கும் கல்யாண மாலை கொண்டு வாய். தாலி குங்குமத்தாரே.
செம்மீனே செம்மீனே.
கால் கடுத்தே
காத்திருந்தே
கண்ணிரண்டும்
தூங்கலையே.
காதலனை
காணலை காரணத்தை
நான் அறிகிறேன். தினசரி நான் பார்த்த தாமரை பூவும், தினசரி நான் காணும் தாமரை ஊர் தடுக்கும், யார் தடுக்கும்? ஓயாது நானும் கொண்ட மோகம், ஓயாது நானும் கொண்ட மோகம்.
செம்மீனே செம்மீனே உன்கிட்ட சொன்னேனே.
நான் வணங்கும்
பூமுகத்தே
நெத்தி ஒன்று வாடுதையே, என் விரலால்
பொட்டு வைக்க நெத்தி ஒன்று ஆடுதையே.
தினசரி நான் பார்த்த தாமரை பூவும் திருமுகம் காட்டாமல் போனதன் பாவம் ஊர் தடுக்கும், யார் தடுக்கும்? ஓயாது நானும் கொண்ட மோகம், என்றும் ஓயாது நானும் கொண்ட மோகம்.
செம்மீனே செம்மீனே
உன்கிட்ட சொன்னேனே, கல்யாணி பெண்ணுக்கு, கல்வாணி கண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு வா, வா, வந்த தாலியும் குங்குமமும் தா.